Bangalore பெண்கள் அடிக்கடி செய்யும் ஐந்து சுவையான ராகி உணவுகள். சில்கு ஏற்றது. ராகி மாவு அல்லது ராகியை தொடர்ந்து சாப்பிடுவது எலும்புகளை வலிமையாக்குகிறது, எடை குறைக்க உதவுகிறது. மேலும் நீரிழிவு நோயும் கட்டுப்படுத்தப்பட்டு செரிமானம் மேம்படுகிறது. காலை உணவாக ராகி தோசை செய்யலாம். ராகி மாவை அரிசி மாவுடன் கலந்து சிறிது உப்பு சேர்த்து அந்த கலவையுடன் தோசை செய்யலாம். இந்த தோசைகளை தேங்காய் சட்னி அல்லது சாம்பாருடன் சாப்பிடும்போது மிகவும் சுவையாக இருக்கும். ராகி மாவில் ரொட்டி செய்யலாம். ராகி மாவு வெதுவெதுப்பான நீர் மற்றும் உப்பு கலந்து வெங்காயம், கீரை சேர்த்து நெய்யை பயன்படுத்தி ரொட்டி சுடலாம். ராகி மாவுடன் சிறிது வெல்லம் சேர்த்து லட்டு தயாரிக்கலாம். ராகி மாவு, வெல்லப்பாகு, நெய், ஏலக்காய் மற்றும் உலர் பழங்களை சேர்க்கலாம். ராகி மாவுடன் தேங்காய்பால் மற்றும் வெல்லம் கலந்து இனிப்பு கஞ்சி தயாரிக்கலாம். அல்லது உப்பு, வெங்காயம் சேர்த்து குடிக்கலாம். கேரட் துண்டுகள், பீன்ஸ் மற்றும் பட்டாணி ஆகியவற்றை ராகி மாவுடன் கலந்து ராகி காய்கறி சூப் தயாரிக்கலாம். மேலே உள்ள தகவல்கள் உங்கள் புரிதலுக்காக மட்டுமே. அதை பயன்படுத்துவதற்கு முன்பு தொடர்புடைய நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது கட்டாயமாகும்.